மக்களே வணக்கம். என்ன மக்களே, கடவுள் இப்பெல்லாம் உடனுக்குடன் வந்து குறும்படங்களை போட்டுறாரு. சோ நேத்து, அதாவது நேத்தா முந்தா நாள் வந்து இந்த விஜே பார்வதி காசு கொடுத்து ஒரு 20 பேரை கொண்டு வந்து கோமாளித்தனம் பண்ணிச்சுது. ஏதோ இந்த ஊர் ஊரா போற இந்த கார்ல அது போவைக்குள்ள அப்புறம் கேக் கட் பண்ணி ஏதோ எல்லாம் பண்ணிச்சு. அது காசுக்கு வந்த பீட கூட்டம் அப்படி என்பது பார்த்த உடனே தெரிஞ்சிட்டு, அதுக்கப்புறம் அதுக்கு விழா எடுத்தது கூட அது வேலை செஞ்ச ஒரு சேனல் தான். அதுக்கு ரொம்ப கன்றாவியா இருந்தது அந்த பார்வதியும் அந்த கமருடினும். மக்கள் அழைக்கிற பேர் அதுகளை பீடைகள் அப்படின்னு, அதுகளை சப்போர்ட் பண்றதுகளை மக்கள் அழைக்கிற பேர் பீடை கூட்டம் அப்படின்னு. சோரத்தினுங்கடான்னா கவரில் இருக்க அழுக்கத்தின்ற குப்பை கூட்டங்கள் அப்படி என்பதால் மக்கள் வைத்த பேர் அதுகளுக்கு. சரி, அப்ப அந்த கூட்டம் பண்ண ஒரு பெய்ட் ஃபேன்ஸ் மீட்டு, அப்புறம் வந்து ஏதோ வந்துச்சு இல்ல ஒரு ஆன்டி ஒன்று வந்துச்சு இல்ல பாரு அப்படின்னு கத்திச்சு இல்ல ஒரு ஆன்டி. ஸோ அப்ப அதெல்லாம் காசு வாங்கி போட்டு கத்தின கூட்டம் அப்படி என்பது கடவுள் உடனுக்குடன் வந்து காமிச்சிட்டாரு. ஒரு உண்மையான ஃபேன்ஸ் மீட் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம தலைவி Divya மேம் அவர்களுடைய, கானா வினோத் அவர்களுடைய அவங்களுடைய ஃபேன்ஸ் மீட்டை பாருங்கடா அப்படின்ற மாதிரி சும்மா அதிர வைக்கிற கூட்டங்கள். அதுக்கப்புறம் சர்ப்ரைஸ் என்ட்ரி, இவங்கெல்லாம் வருவாங்க அப்படின்னே தெரியாம சர்ப்ரைஸ் என்ட்ரி அப்படின்னு இதுதான்டா உண்மையான ஃபேன்ஸ் மீட் அப்படின்ற ரீதியில கடவுள் வந்து காமிக்கிறாரு பாடம். அதை பார்த்துட்டு பீடை கூட்டம், சோத்துக்கு பதிலாக கவர்ல இருக்க அழுக்க தின்ற கேடு கெட்ட குப்பை கூட்டங்கள் கதறி கொண்டிருக்க அதை பார்க்கக்குள்ள சிறப்பா இருக்கு. அதே நேரத்துல நல்ல முறையில பிறந்து நல்ல குடும்பத்துல பிறந்த நல்ல மக்கள் வந்து இந்த விடயங்களை கொண்டாடுறாங்க. சரிங்களா? சோ ஓகே, இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விடயம் தலைவி Divya Ganesh மேம் அவர்கள், மக்கள் நாயகி Divya Ganesh மேம் அவர்களுடைய இந்த ரசிகர்கள் திருவிழா, அதுல வந்து சர்ப்ரைஸா நடந்த பல விடயங்கள், அது என்னென்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து கவின் அண்ணா அவர்கள், சாண்டி அண்ணா அவர்கள் அவங்க வந்து Divya மேம் அவர்களை புகழ்ந்த விதம் சில புகைப்படங்களும் வந்திருக்கு. அப்ப அந்த டைம்ல இதை பத்தி பேசியிருக்காங்க. சோ நமக்கு கிடைக்கப்பெற்ற அந்த தகவல். சரிங்களா? சோ இந்த விடயங்கள் இந்த காணொலியில பார்க்கலாம். ஓகே, எல்லாருமே வந்து கேட்கறது பல பேர், எப்ப Divya மேம் அவர்களுடைய அந்த ஒரு முழுமையான காட்சிகள், ரசிகர்கள் திருவிழா முழுமையான காட்சிகள் எப்ப வரும் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு புதன்கிழமை வெள்ளிக்கிழமைக்குள்ள வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு சில பேர் டீசர் மாதிரி ஏதாவது விடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வந்ததுக்கு அப்புறம் அதை நான் பார்த்துட்டு நம்ம ஃபுல் டீட்டெயிலாக பேசுவோம் அதை பற்றி. உலகம் ஃபுல்லாக இருக்கிற மக்கள் வந்து அதை பார்க்க ஆவலாக இருக்காங்க. இது மட்டும் ஒரு 1 வீக் தள்ளி நடந்திருந்தா யூகேல இருந்தே நிறைய பேர் Divya மேமுக்காக அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. அப்படி Divya மேம் அவர்களை கொண்டாட கடல் தாண்டி ஒரு மக்கள் படையே வெயிட்டிங். சரிங்களா? ஓகே, சரி, அப்படி இருக்கக்குள்ள Divya மேம் அவர்களுடைய ரசிகர்கள் திருவிழா, அதுல வந்து பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸா வந்த நபர்கள் தான் வந்து பெரிய சர்ப்ரைஸ். பொதுவா கானா வினோத் அவர்களுடைய அந்த ஒரு ரசிகர்கள் சந்திப்புல வந்து Divya மேம் அவர்கள் வீடியோ கால்ல வந்தாங்க. அவங்க ஒரு இன்னொரு இடத்துல இருந்தாங்க அந்த டைம்ல, அவங்களால வர முடியாம போச்சு. அப்புறம் எஃப்ஜி அமித் அவர்கள் வந்திருந்தாங்க சர்ப்ரைஸா, பார்க்க நல்லா இருந்தது, வேற லெவல்ல இருந்தது. Divya மேம் அவர்களுடைய அந்த ஒரு ரசிகர்கள் திருவிழால வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் வந்ததா இருக்கட்டும், சபரிநாதன் அவர்கள் வந்ததா இருக்கட்டும், அதுக்கப்புறம் Divya மேம் அவர்களுடைய ஃப்ரெண்டு நேகா அவர்கள், பாகியலட்சுமியில நடிச்சாங்கல்ல நம்ம Bigg Boss சீசன் 8 விஷால் அவர்களுடைய ஃப்ரெண்டு நேகா மேம் அவர்கள் அவங்க வந்ததா இருக்கட்டும், அப்புறம் அபி மேம் அவர்கள், ரிவ்யூவர் அபி மேம் அவர்கள் அவங்க வந்ததா இருக்கட்டும், அவங்க அந்த மேடையில பண்ண விடயங்கள், பேசின விடயங்கள் அதெல்லாமே அந்த ரியலா இருந்தது. சரிங்களா? இப்ப சர்ப்ரைஸா வாரது பெரிய விடயம் இல்ல, அதுக்கும் ஒரு இது ஒண்ணு வேணும். சரிங்களா? எப்படி சொல்லலாம், இப்ப விஜய் பார்வதியோட ஒரு விழாவுக்கு இல்ல விஜய் பார்வதி கமரினோட விழாவுக்கு இப்ப நாங்க 1 லட்சம் ரூபா தரோம்ப்பா, 10 லட்சம் தர்றோம் வா அப்படின்னாலும் மனசு கொடுக்காது இல்ல. ஏன்னா அது ஒரு பீடை, ஏன்னா அது ஒரு பீடை. அதுக்கு ஒரு விழாவா? Bigg Boss சீசன் 9ல அது என்னத்தை பண்ணிச்சு? நாரடிச்சுது, கேடு கெட்ட குப்பத்தனம் பண்ணிச்சு, குப்பத்தனம் பண்ணிச்சு. அதுக்கு மரியாதையை மக்கள் கொடுக்கல, டிவியை ஆஃப் பண்ணிட்டு போறாங்க. குப்பைக்கு கூட ஏதாவது யூஸ் பண்ணலாம், ஆனா இது பண்ண விடயங்கள் அந்த குப்பையில போடுறதுக்கு கூட அதை விட கேவலம். சரியா? அப்ப இப்படிப்பட்ட ஒண்ணுக்கு விழா எடுக்கிறாங்கன்னா நல்ல சோறு சாப்பிட்டவன், நல்ல குடும்பத்துல பிறந்தவன் கடைசி வரைக்கும் போக மாட்டான், மனசு விடாது இல்ல. சரிங்களா? ஆனா அதுவே வந்து ஒரு நல்லவங்களுக்கு விழா எடுக்கக்குள்ள நம்மளை இன்வைட் பண்ணாட்டியே நம்மளோட காலும் சரி மனசும் சரி நம்ம போகணுப்பா அப்படின்ற மாதிரி, கோயிலுக்கு போற மாதிரி அப்படி. அதுதான் கானா வினோத் அவர்களுடைய ஃபேன்ஸ் மீட்டா இருக்கட்டும், நம்ம Divya Ganesh மேம் அவர்களுடைய ஃபேன்ஸ் மீட்டா இருக்கட்டும், நடந்த விடயங்கள் இதுதான். சரிங்களா? பல பேர் எங்கேயோ இருந்தெல்லாம் வந்திருந்தாங்க. ஓகே, சரி. அப்ப அப்படி இருக்கக்குள்ள அங்க வந்த ரசிகர்களா இருக்கட்டும், அதை ஆங்கரிங் பண்ணவங்களா இருக்கட்டும், தொகுத்து வழங்கினவர்களா இருக்கட்டும், அங்க அந்த ஷோட கதாநாயகி Divya மேமா இருக்கட்டும், அங்க வந்த கெஸ்ட் கானா வினோத் அவர்களா இருக்கட்டும், சபரிநாதன் அவர்களா இருக்கட்டும், அபி மேம் அவர்களா இருக்கட்டும், நேகா மேமா இருக்கட்டும், அவங்க பேசின இது இருக்கு பாருங்க, இங்க இருந்து வந்துச்சு. எழுதி கொடுத்து வரையில, எழுதி கொடுத்து வரலாம். விஜய் பார்வதியை போன்ற நபர்கள் பண்ற அந்த தங்களை தாங்களே கொண்டாடுறதுக்கு பண்ணு, வேற எவன் கொண்டாடுவான் இதுல எல்லாம். ஆனா அந்த ரியல் வின்னர்ஸோட விழாக்கள் எப்படி இருக்குன்னா, நம்ம Divya மேமோட விழாவை பார்க்கலாம், கானா வினோத் அவர்களோட விழாவை பார்க்கலாம், அவ்வளவு ரியாலிட்டி பக்காவா இருந்தது. அதே நேரத்துல அங்க நடந்த பல விடயங்கள் நீங்க அதை ஃபுல் வீடியோ பார்க்கக்குள்ள தெரிஞ்சு கொள்வீங்க. அதுல கானா வினோத் அவர்கள் Divya மேம் அவர்களுடைய ஆட்டமா இருக்கட்டும், போட்ட ஒரு மேடையில போட்ட ஒரு டான்ஸா இருக்கட்டும், சபரிநாதன் அவர்கள் Divya மேம் அவர்கள் போட்ட டான்ஸா இருக்கட்டும், அப்புறம் அபி மேம் அவர்கள் Divya மேம் அவர்கள் அவங்க டான்ஸா இருக்கட்டும், நேகா மேம் அவர்களுக்கும் Divya மேமுக்கும் நடுவில் அந்த ஒரு சர்ப்ரைஸ் விடயங்களா இருக்கட்டும், அற்புதமான காட்சிகள். இதை தாண்டி Divya மேம் அவர்கள் அவங்களோட ரசிகர்களுக்கு கொடுத்த மரியாதை, ரசிகர்கள் அவங்களை நேசிக்கிற விதம், அதை சொன்ன விதங்கள் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு திருவிழா. அதை காண்பதற்கு வெயிட்டிங் மக்களே. சரிங்களா?
ஒரு வின்னருக்கான ஒரு விழா எப்படி இருக்கணும்னா நம்ம தலைவியோட விழாவை காமிக்கலாம் இனி வருகின்ற சீசன்ல. வெயிட்டிங் ஃபார் that moment. அதை பார்ப்பதற்கு, பார்த்ததுக்கு அப்புறம் உங்க கூட ஷேர் பண்ணலாம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வெற்றி மகன் கவின் அண்ணா, அப்புறம் சாண்டி மாஸ்டர் அவர்கள். எத்தனை சீசன் வந்தாலும் இப்போ வரைக்கும் இந்த ரெண்டு பேரையுமே மறக்க முடியாம இருக்குல்ல. அந்த அளவுக்கு அவங்க பண்ண சம்பவம் Bigg Boss க்கு அப்புறம் அவங்க வாழ்க்கையில பண்ணி கொண்டிருக்க சம்பவங்கள் அதை விட அவ்வளவு சரியா. அதனாலதான் இந்த பேர்கள் நின்று பேசுது. ஸோ அப்ப இந்த நபர்கள் வந்து கானா வினோத் அவர்களை மீட் பண்ணியிருக்காங்க இப்ப 2-3 நாட்களுக்கு முதல். ஸோ அப்ப சுபிக்ஷா அவர்களும் நின்றுருக்காங்க. அப்ப நிறைய விடயங்கள் பேசியிருக்காங்க. ஒருவேளை சுபிக்ஷா இந்த ஒரு டான்ஸ் ஷோ நடக்க போகுது இல்லை, ஜோடி are you ready season 3, அதுக்கு வருவாங்களா அப்படின்னு தெரியல. பாப்போம், வந்தா நல்லா இருக்குமா, பண்ணுவாங்களா தெரியல, பாப்போம். ஓகே சரி, அப்ப அங்க நடந்த இதுல வந்து Divya மேம் அவர்களை வாழ்த்தி இருக்கார்கள். அந்த பொண்ணு மாசா பண்ணுச்சு, கார் சம்பவம் அற்புதம், அப்படி கேட்டா சொல்லு, விஷ் பண்ணா சொல்லு அப்படின்ற இதுல கானா வினோத் அவர்களுக்கு சொல்லை அனுப்பியிருக்கார்கள். கானா வினோத் அங்க வந்திருக்காங்க. இது கானா வினோத்தோட இருக்கிற சில பேர் வந்து சோசியல் மீடியால சொல்லி நம்ம மீடியா நண்பர்கள் மூலம் நம்மட தகவலுக்கு வந்தது. இப்படி உச்ச நட்சத்திரங்கள்ல இருந்து வளர்கின்ற நட்சத்திரங்கள் வரைக்கும், சக உள்ளுக்குள்ள இருந்த ஒரு நட்சத்திரங்கள் வரைக்கும், நம்மளை போல சாதாரண மக்கள்ல இருந்து பெரிய விஐபிஎல் வரைக்கும் Divya Ganesh அவர்களுடைய வெற்றியை அவ்வளவு தூரம் கொண்டாடுறாங்க. She deserve it. சரிங்களா? அவங்க கானா வினோத் அவர்கள் சொன்னது போல எல்லாரையும் விட அவங்க உண்மையா இருந்தாங்க, நேர்மையா இருந்தாங்க, அவ்வளவு தூரம் நல்லா பண்ணியிருந்தாங்க அப்படின்னு கானா வினோத் அவர்கள் அவருடைய விழால சொல்லியிருப்பாரு. அதுதான் மக்களோட கருத்து. சரிங்களா? பொய்கள் புயலாய் வீசும், உண்மை மெதுவாய் பேசும் என்ற ரீதியில Divya Ganesh மேம் அவர்கள் அவங்க போட்ட எஃபர்ட், அவங்களோட ஹார்ட் ஒர்க், அவங்களோட டெடிகேஷன், அவங்களோட உண்மைகள் இப்ப பல நட்சத்திரங்கள் வாயாலேயே பேசப்படுது. சிறப்பு. சரிங்களா? ஓகே மக்களே, நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. கண்டிப்பா இந்த நிகழ்வுல மட்டுமில்ல, கானா வினோத் அவர்களையும் Divya மேம் அவர்களையும், இல்ல சபரிநாதன் அவர்களையும் Divya மேம் அவர்களையும், மற்றும் நேகா அவர்கள் Divya மேம் அவர்கள், அபி அவர்கள் Divya மேம் அவர்கள், இவங்களை இந்த நிகழ்வுல மட்டுமில்ல Divya மேம் அவர்களுடைய பெரிய திரை பிக் ஸ்கிரீன் அந்த படங்களோட விழாக்கள், வெற்றி விழாக்கள், அதுலயும் வந்து பார்க்க உலக மக்கள் ஆவலா இருக்காங்க. இந்த நேரத்துல அதையும் நம்ம வாழ்த்திக்கிறோம். சரிங்களா? கூடிய சீக்கிரம் Divya Ganesh மேம் அவர்களுடைய பெரிய திரை அப்டேட் இல்ல அவங்களுடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் அப்டேட் வரணும். அதையும் நம்ம உங்க கூட சொல்லி ஷேர் பண்ணி கொண்டாடணும் என்றதான் என்னுடைய விருப்பம். Divya மேம் அவர்கள் மட்டுமில்லை, கானா வினோத் அவர்களுடைய அப்டேட், சபரிநாதன் அவர்களுடைய அப்டேட், அவங்களுடைய அடுத்த கட்டங்கள் தொடர்பான பெரிய அப்டேட்களையும் கண்டிப்பா நம்ம சொல்ல விஷ் பண்றோம், ஆசைப்படுறோம். நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. மக்களை, உண்மைக்கு இருக்கிற பவர் இதுதான் மக்களை. சரிங்களா? உண்மைக்கு, நம்மளுடைய உழைப்புக்கு, நம்மளுடைய நம்பிக்கைக்கு இருக்கிற பவர் இதுதான். அது தோக்குற மாதிரி இருக்கலாம், ஆனா அது தோக்காது, அது நின்னு பேசும். ஆனா இந்த விஜே பார்வதி, கமருதீன் போன்ற நபர்கள் பண்ண அசிங்கங்கள், குப்பைகள், கேடுகெட்டத்தனமான விடயங்கள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அந்த விஜே பார்வதி அதுக்கிட்ட நிறைய காசு இருக்கு, அப்ப அது பல பேரை விலைக்கு வாங்கி அதாவது தான் போடுற போட்டோக்கு தான் காசு கொடுத்து லைக் பண்ண சொல்லுது.
அதுதான் மனுஷன் போகணும் போவான் அது அதோட விழாவுக்கு. அப்ப இதெல்லாம் எவ்வளவு அசிங்கம் தெரியுமா? நம்மளோட காசை கொடுத்து என்ன புகழு, எனக்கு மாலையை போடு, எனக்கு கேக்கை கட் பண்ணு, அசிங்கம் இல்லை இது? அது சரி, சோத்தை தின்னாம சோறு சாப்பிட்ற இடத்துல கவரை தின்றதுகளை பற்றி பேசுறதுகளுக்கு இந்த இதெல்லாம் நம்ம எப்படி படிப்பிக்க முடியும்? கேடு கெட்ட கூட்டம் இல்லை. நன்றி.